Face mask திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, தென் மாவட்டங்கள் டெல்டா பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் உங்கள் தயவு இருந்தால் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெல்டா பகுதியில் குறிப்பிட்டு வந்து சொல்லும்போது தஞ்சாவூர் இந்த மாதிரி மாவட்டங்களில் வைத்தியலிங்கமும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியில் இருக்கால சிக்கல் கொடுக்குன்றாங்க எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுகவுக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ்லாம் சேர்ந்துருந்தாங்க. சேர்ந்துருக்கும் போதே நூறு அளவு தான் ஜெயிச்சிருந்தாங்க. அப்போ சசிகலா அதே மாதிரி டிடி தினகரன் அமமுகலாம் இணைஞ்சிருந்தா கொஞ்சம் வலுவாக ஜெயிச்சிருக்கலாம். நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஆயிரம், ஐநூறு, நூறு ஓட்டுகளில் பார்த்தீங்கன்னா அதிமுக தோல்வி அடைஞ்சிச்சு. இல்லைன்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியாகவும் நீடிச்சிருக்கும். ஆனால் ரெண்டுமே நடக்கலை. இதனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் தொடர்ந்து இப்போ ஓபிஎஸும் இல்லாத ஒரு சூழ்நிலை, கட்சியில் இல்லாத சூழ்நிலை, டெல்டா பகுதியிலேயே அதே மாதிரி அதி அதிமுக இந்த தென் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இல்லாதனால வந்து நிற்கிறதுக்கு தயங்குறாங்க. முன்னாள் அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே கம்மியாக போயிருன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ குறிப்பிட்டு வந்து தென் மாவட்டங்களில் இப்போ மதுரை எடுத்திங்கன்னா அஞ்சு இடங்களில் அதிமுக அதிமுக அஞ்சு இடங்களில் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க. இப்போ அந்த அஞ்சு இடங்களையும் கைப்பற்றுறதுக்கு மொத்தமாகவே பத்து இடங்களை பார்த்தீங்கன்னா மதுரையில் சட்டமன்ற தொகுதியை கடி கைப்பற்றுறதுக்கு தீவிரமாக இறங்கியிருக்க ஒரு சூழ்நிலை. ஒருவேளை விஜய் களமிறங்க வாய்ப்பு இருக்குது மதுரையில் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சும் போயிட்டுருக்கு. ஓபிஎஸ் இல்லாத ஒரு அதிமுக தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய லெவலில் தோல்வி தான் அடைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சசிகலாவும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து அதிமுக இரட்டை இலை சின்ன நிப்பாட்டுறதுக்கு ஒரு முயற்சி பாஜக செஞ்சுட்டு வரதா சொல்கிறாங்க. சசிகலா அப்படி நின்றா இப்போ நிற்க முடியாது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் நிற்க முடியாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இல்லை இருபத்தெட்டில் பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி பக்கம் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அங்கே நின்று பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இரட்டை இலை சின்னத்தில் நின் நின்றா சசிகலா பார்த்தீங்கன்னா எளிதாக ஜெயிக்கணும். ஒரு வாட்டி இரட்டை இலை சின்னத்தில் நிற்க முடியல பட்சத்தில் வந்து சுயேட்சையும் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ உசிலம்பட்டி பக்கம் அங்கே எளிதாக பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் வாக்குகள் நிறைய அடர்த்தியாக இருக்கனால சசிகலா இயல்பாகவே பார்த்தீங்கன்னா அங்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா ஒருவேளை பாஜக வந்து இரட்டை இலை சின்னத்தில் வந்து நிற்கிறதுக்கான அமைப்பு உருவாக்கி தரலன்னா விஜயோட கூட்டணி சேர்றதுக்கும் தயங்க மாட்டார். இப்போ ஓபிஎஸ் ஓபிஎஸ் அதிரடியான முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா சொல்கிறாங்க. ஆனால் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலாவை கட்சிக்குள்ளே கொண்டு வந்துருவாங்க பாஜக அப்படி தான் சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த information like, share, subscribe. Thanks for this video.